வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து சின்ன உரல், இஞ்சி பூண்டு அந்த மாதிரி இடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது கொஞ்சம் உயரமாக இருக்கிற உரல். அதுக்கு முன்னெல்லாம் குட்டியாக வரும், இப்போ கொஞ்சம் உயரமாக இருக்குது. இப்போ இதை வந்து புதுசாக இருக்குது, இது எப்படி பழக்கலான்னு பழக்கலாம். இது வந்து மாவு கல், இந்த கருங்கல் தான் செஞ்சுருப்பாங்க. இந்த கொத்து போட்டதை வந்து மாவு மாவாக வரும். இந்த இப்படி தொட்டு பார்த்தா இப்படி இப்படி வெள்ளை வெள்ளையாக வரும் அந்த கல்லோட இது. இதை வந்து இப்போது கழுவிடலாம். நான் வந்து ஒரு அன்னக்குடியில் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு இதை வந்து கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவு தொட்டால் வராத அளவுக்கு நம்ம வந்து அதை ஊற வச்சு கழுவிடணும். கொஞ்ச நேரம் ஊற வச்சா போதும். ஒரு 2-3 வாட்டி கழுவிடலாம். அது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி வச்சு ஊற வச்சு கழுவி எடுத்துக்கலாம். தேய்ச்சி கீழே வந்து ஏதாவது ஒரு துண்டோ இல்லை துணியோ போட்டு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. கழுவி 2-3 வாட்டி கழுவிட்டேன். இப்போ தண்ணி இருத்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, காஞ்ச அரிசி இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த துகள்லாம் போயிட்டுருக்கும், அந்த கருங்கல்லோட தூள். இப்போ இதில் வந்து நம்ம காஞ்ச அரிசினா இல்லை ஊற வச்ச அரிசினா இதில் போட்டு நம்ம ஆட்டிடலாம்.
அரைச்சி எடுத்துக்கணும். காஞ்ச அரிசினா 2-3 வாட்டி எடுத்து அரைக்கணும். இப்போ ஊற வச்ச அரிசினா ஒரு வாட்டியே நம்ம வந்து அதில் உள்ளே போட்டு ஆட்டிட்டோம்னா அந்த மண்ணெல்லாம் வந்துடும். நான் வந்து அரிசி பச்சரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். 1 மணி நேரம் ஊற வச்சேன். இதை இதில் வந்து அள்ளி போட்டு ஆட்டிடலாம். நான் இப்போ தான் முதல்ல வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னே வந்து இரும்பில் வச்சிட்ருந்தேன்.